மக்களே எல்லாம் சாப்பிட்டீங்களா? நாங்கள் இப்போ தாங்க சாப்பிட்டு ஒரு மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேன்னு ஏறிக்கிட்டு இருக்கோம்?
Chennai நந்தம்பாக்கத்தில் உள்ள பல பலன்னு பசுமை நிறைந்த பரங்கிமலை.
ஆ ஆ ம்
பரங்கிமலைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆனால் மேலே பரங்கி காலம் எதுவும் இருக்காது. ஒரு புனிதமான சர்ச்சு ஒன்று இருக்குது.
ஆ
அங்கே வந்து நிறைய பேர்லாம் வீக்கெண்ட்லாம் என்ஜாய் பண்ணாங்க தான் வர்றாங்க. மேலே இருந்து வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கும் மகளே.
ஆ என்ன கையில் அந்த கட்டு?
அது கையில் அடிபட்டுருக்கு, சும்மா இருக்கிறனாலும் இன்னைக்கு எதோ வேலை பார்க்கையில மிஷினில் கையை விட்டேன்.
ஆ ம்
முடிஞ்சளவு கேர்ஃபுல்லாக வேலை பாருங்கள். ஏன்னா நமக்கு உயிர் தான் முக்கியம்.
ம்
இந்த வேலை இல்லைனாலும் இன்னொரு வேலை பார்த்துக்கலாம். சரி, வேறு கண்டென்ட்டுக்கு போகாமல் இந்த கண்டென்ட்டுக்கு வரும்.
ம் சரி.
சுற்றி செம்மையாக இருக்கும் மகளே, நல்லா பசுமையாக இருக்குது.
ம்
முடிஞ்சளவு சென்னையெல்லாம் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மலைப்பகுதிக்கெலாம் வாங்க. நாங்கள் கூட கிராமத்துல தான் மலையெல்லாம் இருக்கும், சென்னையிலலாம் வெறும் காங்கிரீட் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். சூப்பராக இருக்கும் மகளே.
<laughs>
நல்லா பசுமை நிறைந்த என்னென்னமோ மரம்லாம் இருக்குது, சர்ச்சு இருக்குது.
ம்
அப்படியே நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணு. நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கான்.
ஆ
அப்படி இருந்து சர்ச்சுக்கு வர்றான் பார்த்தீங்களா. இதுதான் நமக்கு எம்மதம் சம்மதம் தான் நமக்கு.
ம் அதான். ஆ ஆ <laughs> படியில் ஏறிக்கிட்டு இருக்கோம்.
கரெக்டா? எத்தனை வந்துரு அடுத்து அங்கிட்டு வச்சுக்கோடு. இப்போ வந்து படியில் ஏறிட்டு இருக்கோம். இங்கிட்ட வந்து படி பகுதி இருக்குது. லாஸ்ட் டைம் நாங்கள் போனது வந்து யானை பகுதின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
கார்லலாம் போகலாம் அந்த மாதிரி பகுதி. இது வந்து நடந்து போகிறது செம்மையாக இருக்குது.
ம்
ஒரு நல்ல அட்வென்ச்சர் தான் இருக்குது.
ம்
மேலேயே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கட்டி கட்டி வச்சுருக்காங்க மக்களே. அதுவும் பார்க்குறது செம்மையாக இருக்குது.
ஆமாங்க. ஆ
அப்படியே நானும் இங்கிட்ட கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன்.
சரி. மக்களே இப்போ வந்து பாதி மலை தாங்க ஏறி இருக்கோம். அங்கே நின்று பார்க்குறதுக்கே சென்னை வந்து சூப்பராக ஒரு நல்ல வியூ பாயிண்டாக இருக்குது. நண்பா எப்படி நண்பா இருக்கு?
இது வந்து காவாசி ஏரியிலேயே சென்னை முழுசாக முங்கின மாதிரி இருக்குது.
ம்
இன்னும் மேலே ஏறி பார்த்தோன்னா எந்த அளவுக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்கனால ஏர்போர்ட் வியூலாம் இன்னும் செம்மையாக இருக்கும்.
ம்
ஃப்ளைட்டு கூட சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ளைட் ஏறிக்கிட்டு இருக்கு. 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு ஃப்ளைட்டு ஏறிக்கிட்டே இருக்கும் மக்களே.
ம்
ஆனால் நமக்கான ஃப்ளைட்டு தான் வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
மக்களே ஒரு வேளை வந்து மலை உச்சிக்கு வந்துட்டோங்க. நண்பா எப்படி நண்பா ஜிலு ஜிலுன்னு காற்று எப்படி ஃபீல் ஆகுது?
செம்மையாக இருக்குங்க. எங்கள் வந்து ஹேர் பார்த்தாலே தெரியும் ஆடுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆட மாட்டேங்குது. செம்மையாக இருக்கும் வியூ பாயிண்ட் இங்கேருந்து மேலே பார்க்குறது.
ம்
இவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கு ஒர்த்தான பிளேஸுங்க. இங்கேருந்து ஒரு முழு சென்னையே நீட்டாக சூப்பராக தெரியுது.
ம்
மெட்ரோ ட்ரெயின் போகிறதுலாம் ஏதோ அட்டைப்பூச்சி ஊர்ந்து போகிற மாதிரி இருக்குது. 5 நிமிஷத்துக்கு ஒருக்க ஃப்ளைட் ஏறுது.
அதான்.
இந்த இப்போ கூட வருதுன்னு நினைக்கிறேன், சவுண்டு கேட்குது.
ம்
ஆனால் இந்த டைம் வந்தப்போ கூட்டம் இல்லை, இனிமேட்டுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்தப்போ பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு மகளே.
சரியான கூட்டங்க. ஆ
நல்லா ஒரு மெடிடேஷன்லாம் பண்ணலாம் போல், அந்தளவுக்கு ஒரு அமைதியான இடமா இருக்குது. நீங்களும் முடிஞ்சால் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வாங்க. ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காதீங்க.
ஆமாம். ஒரு
ரூமுக்குள்ளேயே. ஆமாம், தம்பி மாதிரி.
<laughs>
ஓடுதா இல்லையா? ஓடுதா இருக்கா?
ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
கையில் அடிபடாம இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் இதெல்லாம் நமக்கு ஒரு தடையே கிடையாது. என்னங்க, நம்ம வந்து காலில் தான் நடந்து வர போகிறோம், அதுக்கு கைக்கு சம்மந்தமே இல்லை. அதனால அடிபட்டாலும் என்னன்ட்டு ரூமில் இருந்தாலும் அதை நினச்சே ஃபீல் பண்ணுவோம். இங்கே வந்தப்போ அடிப்பட்டதே மறந்துடுச்சு. அந்த அளவுக்கு ஜாலியாக இருக்குது. ஃபன் பண்ணுறோம். இன்னைக்கு நம்ம ஒரு 7-8 மணி வரைக்கும் இங்கிட்டு தான் திரியலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்
நைட்டு சாப்பிட போகிறது அப்புறம் லேட் ஆயிரும். அப்புறம் அம்மா உணவு மூடிடுவாங்க. அதனால் முடிஞ்சளவு கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புவோம். அது வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
ம்
இந்த மாதிரி இடங்களுக்குலாம் வந்தால் ஃபோன் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துங்க. அப்புறம் நீங்கள் என்ன வெண்ணைக்கிடா ஃபோன் யூஸ் பண்ணுறீங்கன்னு நினைப்பீங்க. நாங்கள் ஒரு வீடியோக்காக எடுக்கிறோம். மற்றபடி இந்த மாதிரி இடத்துக்குலாம் ஃபோனு ஏர்பட்ஸ் எல்லாத்தையும் பாக்கெட்டில் வச்சுட்டு இயற்கையை ரசிங்க. இயற்கையோட இயற்கையாக கலந்துருங்க. கலந்து காற்றோட பறந்துருங்க.
கலந்துருக்கு.
என்ன சொல்கிறேன் கரெக்டாக?
கலந்தா நல்லா தான் இருக்கும், கலக்க முடியலையே.
இப்போ வந்து அந்த சைடு சென்னை அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பனிமூட்டமாக இருக்கும். அது கேமரா பிளர் ஆகுதுன்னு கிடையாது, ரியலாகவே அப்படி தான் இருக்குது.
ம்
டெல்லியில் எப்படி காற்று மாசுபாடு இருக்கோ அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது காற்று மாசுபாடு கிடையாது. இது வந்து வின்டர் சீசன்லையா, அதனால தான் பனியெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிருச்சு ஈவினிங் டைம்னோடனே.
ம்
இன்னும் மழை வர்ற மாதிரி இருந்திருந்தால் இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். கிளைமேட்லாம் வந்து மேகங்கள்லாம் நம்மளை சுற்றி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம மேகங்களுக்கு நடுவில் மேகங்களுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். மேகங்களோட மேகங்கள்லாம் மிதந்துக்கிட்டு இருந்திருப்போம்.
ம்
மழை டைம் இல்லைங்கிறனால இதுவும் ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்குது.
ம்
ஏன்டா என்னவே போக என்ன பிள்ளை.
சொல்லு சொல்லு அடுத்து.
அடுத்து அடுத்து யோசிக்கிறேன்.
ம்
பேப்பர் பாக்கெட்டில் வச்சுருக்கேன், படிச்சுட்டு வந்து சொல்கிறேங்க.
என்னன்பா என்னமோ மாலையெல்லாம் நல்லா சோடிச்சு ஏதோ முப்பெரும் மலை திருவிழாலாம் வச்சுருக்காங்களே, என்னது அது?
ஆமாம், வர வழியில நிறையா இடத்துல கட் அவுட் பார்த்தோம்.
ஆ
ஏதோ அங்காடி திருவிழா 60ன்ட்டு போட்டிருந்தாங்க. அது வந்து நைட் டைமில் தான் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
ஜனவரி மாதம் வரைக்கும் டைம் இருக்குது.
ம்
ஆனால் போன வாட்டி இருந்தப்போ இந்த அளவு டெக்கரேஷன்லாம் கிடையாது. இந்த வாட்டி பயங்கரமாக இருக்குது.
அதான் எல்லாத்துலேயுமே அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கிட்டு 3 பக்கமுமே என்னன்னு தெரில.
இது என்னன்னு எங்களுக்கும் தெரில. ஆமாம், ஆனால் போன வாட்டி இந்த அளவு டெக்கரேஷன் இல்லைனாலும் கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு.
ம் நான் போன வாட்டி நைட் டைம்ல வந்தோம்.
இந்த வாட்டி இந்த அளவு டெக்கரேஷன் இருக்குது, கூட்டத்தை தான் காணோம். நைட்டு ஆமாம், ஒரு 6 மணியை போல் வந்தோம்.
இப்போ நைட் ஆக ஆக கும்பல் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன்.
என்னமோ ஸ்டேஜு
இந்த சைடு ஏதோ கலர் பல்பா, இந்த திருவிழாலலாம் சீரியல் பல்பு கட்டுவாங்களா அந்த மாதிரி.
சீரியல். ஆ ஆ
நான் கீழே இருந்த வரையிலே பார்த்தப்போ செம்மையாக தெரிஞ்சிச்சு. அதை ஃபோக்கஸ் கவர் காட்டுறாங்கண்ணா.
ம் பார்த்தீங்கன்னா தெரியுங்க.
எடுத்துக்கோங்க.
சரிங்க மக்களே, 6 மணிக்கு மேலே ஆனதுனால இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு நம்ம தங்குமிடத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சனி ஞாயிறு இன்னுமே நல்லா கும்பலாக இருக்குமாங்க, நல்லா திருவிழா மாதிரிலாம் நடக்குமா. அதனால ஞாயிற்றுக்கிழமை வந்து கன்ஃபார்மாக வர்றாங்க. அதையுமே ஒரு விளாகாக நம்ம சேனலில் போட்டுடலாம். சரிங்க, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்ங்க.